இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்துல நவ கிரகங்கள் நம்முடைய ராசிக்கு எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. அதாவது 4ஆம் இடத்துல ஆட்சியாகி வக்ரம் ஆயிருக்காரு. சோ இது நமக்கு கொஞ்சம் அட்வான்டேஜா இருக்கு இந்த ஒரு காலகட்டத்துல. அடுத்ததா 5ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மேலும் 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் இந்த மாதத்துல இருக்கும். குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறாங்க, அதுவும் 7ஆம் இடத்துல. அடுத்ததாக 9ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுடைய கன்ஜெக்ஷன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல இருக்கும். ஃபைனலா 11ஆம் இடத்துல கேது பகவான் வழக்கம் போல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் இடப்பெயர்ச்சி பண்ணுதா அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது கரெக்டா 3ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. அதனை தொடர்ந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 15ஆம் தேதி சுக்கிர பகவான் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. ஆகவே மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல புதன் சுக்கிரன் கன்ஜெக்ஷன் நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல கேந்திர ஸ்தானத்துல இருக்கும். அதுல இன்னொரு விஷயம் மெயினா பார்த்தோம்னா புதன் பகவான் 20ஆம் தேதியிலிருந்து வக்ர நிலைக்கு போறாரு. ஆகவே இந்த ஆடி மாதத்துல சனி பகவானும் புதன் பகவானும் வக்ர நிலையில டிராவல் பண்றாங்க. அதுலயும் புதன் பகவான் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல வக்ர நிலைக்கு போறாரு. இதுதான் இந்த ஆடி மாதத்துக்கான கிரக அமைப்புகள். இப்போ இந்த கிரக அமைப்புகளை வச்சு இந்த ஆடி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த வகையில இந்த மாதம் எப்படி கொண்டு போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய கெரியர் லைஃபை பொறுத்த அளவுல நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்கள்ல அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெருசா திருப்தி இல்ல, பெருசா ஒரு மன அமைதியோ மன நிம்மதியோ கிடைக்கல. ஏன்னா சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறாரு தன்னுடைய சப்தம பார்வையால. ஆகவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு நிரந்தர தன்மை இல்ல. அப்படியே நிரந்தர தன்மையோட தொழில் உத்தியோகம் நம்ம பண்ணிட்டு இருந்தாலும் அதுல ஒரு திருப்தியோ மன அமைதியோ ஒரு ஃபேவரான பலன்களோ பெரிய அளவுல கிடைக்கல. ஏன்னா சனி பார்வை பெருசா நமக்கு ஃபேவர் இல்ல. அதுலயும் 4ஆம் இடத்துல இருக்கிற சனி அர்த்தாஷ்டம சனி தேவையில்லாத மன உளைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நம்ம உத்தியோகம் பாக்குற இடம், தொழில் புரியுற இடத்துல எல்லாம் ஏதாச்சும் ஒரு குழப்பம், நம்மளை சுத்தி ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏதாச்சும் ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கடந்த காலகட்டங்கள்ல நிறையவே இருந்திருக்கும். இப்போ சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்புகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதத்துல சனி பகவானால தொந்தரவு பெருசா இல்ல. சனி பகவான் நல்லதே பண்ணலனாலும் தொந்தரவு செய்ய மாட்டாரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மிக முக்கியமான முடிவுகள், மிக முக்கியமான மாற்றங்களை எடுக்கிறதுக்கான ஒரு காலகட்டமா இருக்கும். அதுலயும் பார்த்தோம்னாக்கா 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்காரு, ஃபேவரா தான் இருக்காரு. ஆனா 12ஆம் அதிபதியோட கன்ஜெக்ஷன்ல இருக்காரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நமக்கு ஏதோ ஒரு வகையான ஒரு பொருளாதார ஆதாரம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். அது நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவாவே இருக்கு. ஏன்னா சனியுடைய வக்ர பார்வை 10ஆம் இடத்துல பதியுது. அதனால தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த மன உளைச்சல், மன வருத்தங்கள், அதிகப்படியான பணிச்சுமைகள் இதெல்லாமே ஓவராலா குறையும். அது நமக்கு ஒரு பெரிய ரிலீஃப்மெண்ட்டை கொடுக்கும். அதே போல உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த உத்தியோக வாய்ப்புல ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும். அதே போல நிறைய பேருக்கு இப்ப ஏதாச்சும் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, அப்படின்னா உத்தியோகம் ஏதாச்சும் பாக்குறதுக்கு ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் நிறைய பேருக்கு ஆரம்பிச்சிருக்கும். மேலும் ஃப்ரெஷர்ஸ்லாம் அந்த நேரத்துல கொஞ்சம் தீவிரமா அந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க, அந்த முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஸோ அதுல ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இந்த மாதத்துல. பட் ஆனா அந்த மாதத்துல பார்த்தோம்னாக்கா அஷ்டமாதிபதி பிளஸ் வந்து லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடம் 10ஆம் இடம் இந்த ரெண்டு இடத்துலயும் டிராவல் பண்ணுவாரு. அதுலயும் மெயினா பார்த்தோம்னாக்கா 10ஆம் இடத்துல 20ஆம் தேதி மேல வக்ரம் ஆயிடுவாரு. அதே போல சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல டிரான்சிட் ஆவாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான ஒரு ஆதாரம் நமக்கு கிடைச்சிருது. சோ அது நமக்கு எவ்வளவோ பெட்டரா தான் இருக்கு. அடுத்ததா குடும்ப வாழ்க்கை மற்றும் குடும்ப சூழ்நிலை சார்ந்து பார்க்கும்போது இரண்டாம் அதிபதி குரு பகவான் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. அதுலயும் இந்த மாதத்துல செவ்வாயோட சஞ்சாரம் செய்வாரு. அதாவது நம்முடைய ராசி அதிபதி கூட 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருப்பாரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல 7ஆம் இடத்துல குருமங்கள யோகம், கேந்திர ஸ்தானத்துல குருமங்கள யோகம் ஏற்படுது. இந்த குருமங்கள யோகத்தினால குடும்பம் சார்ந்த வகையில ஒரு சுபகரமான விசேஷங்கள், குடும்பத்துல சுப நிகழ்வு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பம் சார்ந்த வகையில நிறைய சிந்தனைகள் வெளிப்படும். குடும்பத்தை பத்தி அதிகமா யோசிக்கிறது, குடும்பத்துடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், குடும்ப சூழ்நிலையை சரிப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் இப்போ அதிகமா வெளிப்பட ஆரம்பிக்கும். மேலும் குடும்பத்துக்காக நம்ம ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் நம்ம உழைச்சி கொடுக்கணும், நம்ம ஃபேமிலியை வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகமான ஒரு மனநிலையெல்லாம் அந்த நேரத்துல பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ அது நமக்கு ஒரு சைட்ல பாசிட்டிவான சைடை காட்டுது. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா ஃபேமிலியில பொருளாதார ரீதியா ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில வரவுகள், இதனால மன மகிழ்ச்சி. மேலும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏதாச்சும் நடக்கிறது, இதனால ஒரு வகையான மன மகிழ்ச்சி. மேலும் சுப விசேஷங்கள் அதிகமா கலந்துக்கிற வாய்ப்புகள், இதனாலே ஒரு சில மன மகிழ்ச்சி, சொந்த பந்தங்களை பார்க்கக்கூடிய ஒரு மன மகிழ்ச்சி. மேலும் இந்த பிரிந்த நண்பர்கள்லாம் ஒன்று சேர்றதுக்கான ஒரு ஏற்ற நேரமா இருக்கும். நண்பர்கள் கூட ஏதாச்சும் கருத்து வேறுபாடு, பிரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதத்துல பிரிந்த நண்பர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு, பிரிந்த நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு, ஸோ அதெல்லாமே இந்த மாதத்துல சிறப்பான முறையில் அமைகிறது. ஸோ அதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு. ஓவராலா ஃபேமிலி ரிலேட்டடா நமக்கு நல்ல ஒரு மாற்றம், ஃபேமிலியில இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனை, குழப்பம், வாக்குவாதம் இதெல்லாமே விலகி இப்போ வந்துட்டு ஒரு மன அமைதி, ஒரு மங்களகரமான ஒரு சூழ்நிலை, ஃபேமிலி சம்பந்தமான நிறைய திங்கிங். ஏன்னா நம்முடைய ராசி அதிபதி குரு பகவானோட 7ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய யோசிக்கிறது, ஃபேமிலியை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய திங்க் பண்றது, இப்படி கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா திருமண வாழ்க்கை மற்றும் திருமண முயற்சி, இது சார்ந்து பார்க்கும்போது முதல்ல திருமண முயற்சி நம்ம எடுத்துட்டோம்னாக்கா இந்த மாதத்துல குருமங்கள யோகம் அது நல்லாவே நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதுலயும் அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பு குறையுது. மேலும் 5ஆம் இடத்துல ராகு, அது கொஞ்சம் வீக் பண்ணுது. மேலும் இந்த மாதத்துல 7ஆம் அதிபதி சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருப்பாரு. அதுவும் லாபாதிபதி பிளஸ் 10ஆம் வீட்டு அதிபதியோட இணைந்து 9ஆம் இடத்துல இருப்பாரு. அதுவும் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல அந்த திருமண முயற்சிகள் சார்ந்த வகையில நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிரும். ரொம்ப நாளா திருமண முயற்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல ட்ரை பண்றீங்கன்னா அதுல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. ஏன்னா குருமங்கள யோகம் மங்களகரமான பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்தி அதுல ஒரு சுப நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி விடுது. ஆகவே இந்த மாதத்துல இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல இறங்கலாம், அதை நீங்க ட்ரை பண்ணலாம். ஏன்னா சனி அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பு குறையுது, அதனால பெருசா நமக்கு பிரச்சனை இல்லை. அதுலயும் வந்துட்டு 7ஆம் அதிபதி பாகிய ஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த திருமணம் சார்ந்த வகையில அலைச்சல், திருமண முயற்சி சார்ந்த வகையில ஒரு மன மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கும். சோ அது நமக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்ததா திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குருமங்கள யோகம் நமக்கு எவ்வளவோ நமக்கு சப்போர்ட் பண்ணுது. வாழ்க்கை துணையோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாமே ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடுது. அதே சமயத்துல செவ்வாய் பார்த்தோம்னா 6ஆம் வீட்டு அதிபதி, சுக்கிரன் பாத்தீங்கன்னா 8ஆம் வீட்டு அதிபதி புதனோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல புதனோட போய் கன்ஜெக்ஷன் ஆவாரு சுக்கிரன், அதுவும் 10ஆம் இடத்துல. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம், வாழ்க்கை துணையால ஒரு ஆதாயம் இதெல்லாமே ஏற்படும். அதே சமயத்துல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. ஏன்னா 6ஆம் அதிபதி பிளஸ் 8ஆம் அதிபதியோட ஒரு சில கூட்டமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது ஏற்படுது. புதனும் சுக்கிரனும் இணையறாங்க. அதே போல செவ்வாய் பகவான் 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்காரு. அதனால அந்த வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் ஒரு சில கருத்து வேறுபாடு, ஒரு சில கருத்து போராட்டம், முடிவு எடுக்கிறதுல ஒத்துழைப்பு இல்லாத ஒரு தன்மை, அதாவது நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து போகாது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து போகாது, இப்படி ஏதாச்சும் கருத்து போராட்டம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவை மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிடுறது நல்லது. அது கொஞ்சம் ஒரு பெட்டரான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். அட் சேம் டைம் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றபடி பெருசா எந்த ஒரு பாதகமான பலன்களும் இல்ல. அடுத்ததா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது 5ஆம் இடத்துல ராகு பகவான் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. பொதுவா 5ஆம் இடத்துல ராகு இருக்கும் போதே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் ஒரு மன வருத்தத்தை கொடுத்துறாரு, பிள்ளைகளால ஏதாச்சும் மனக்கவலைகளை கொடுத்துறாரு. அதே போல இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல தடை தாமதம், ஒரு சில தடுமாற்றங்கள், ஒரு சில வருத்தங்கள் இதெல்லாம் கொடுத்துறாரு. ஆகவே 5ல ராகு இருக்கிற வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிறது இருக்கணும். பிள்ளைகள் மேல அதிகமா கோவப்படக்கூடாது, பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கன்னு வருத்தப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. பிள்ளைகளுக்கு பக்குவமா எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அவை பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்கிறது நல்லது. அதுல இந்த மாதத்துல பார்த்தோம்னாக்கா 5ஆம் அதிபதி குரு பகவான் 7ஆம் இடத்துல இருப்பாரு, செவ்வாயோட கன்ஜெக்ஷன் ஆயிருப்பாரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா பொறுமையா போறது நல்லது. ரொம்ப கோவப்பட்டு பேசுறது, பிள்ளைகள் மேல அதிகமா கோவப்படுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இந்த மாதத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னாக்கா 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு நல்ல ஒரு மாற்றம், தடை தாமதத்தோட நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் இதெல்லாம் இந்த மாதத்துல ஏற்படும். மேலும் குருமங்கள யோகமும் நமக்கு நல்ல வகையில சப்போர்ட் பண்ணும். ஆகவே இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். அடுத்ததா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அர்த்தாஷ்டம சனியுடைய தொந்தரவு இப்ப விலகி இருக்கு. 4ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாகி வக்ரமாயிருக்காரு. ஆகவே கல்வி சார்ந்த வகையில இருந்து வந்த தடை தாமதங்கள், படிப்புல இருந்து வந்த ஆர்வமற்ற ஒரு மனநிலை இதெல்லாமே விலகி மீண்டும் படிப்பு மேலேயே கவனம் செலுத்த ஆரம்பிப்பீங்க. படிப்பு சார்ந்த வகையில எண்ணங்கள் அதிகரிக்கும். படிச்சாதான் நமக்கு வாழ்க்கை அப்படிங்கிற அந்த புரிதல்லாம் அந்த மாதத்துல ஏற்படும். ஆகவே அதீதமான தீவிரமான படிப்பு சூழ்நிலையை இப்ப தக்க வச்சுப்பீங்க. அதிகமா படிக்கிறது மேல டைம் ஸ்பெண்ட் பண்றது, மேலும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் ஓவராலா உங்களை விட்டு போயிடும். அதிகப்படியான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இப்ப விலகிடும். படிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற நேரமா இருக்கும். நல்லா கிளியரா படிக்கலாம். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா கல்வி சார்ந்த வகையில இருந்து வந்த அதிகப்படியான தடுமாற்றங்கள், தடை தாமதங்கள், தெளிவற்ற மனநிலைகள் இதெல்லாமே விலகி ஒரு தெளிவான மனநிலைக்கு வந்துருவீங்க. நம்ம லைஃபை நிர்ணயிக்க போறது எது அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைச்சிடும். ஸோ அதை நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆகவே படிப்பு சார்ந்த வகையில மாணவ மாணவிகளுக்கு ஒரு கோல்டன் பீரியட்னே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். மேலும் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிற மாணவ மாணவிகள் அவர்களுடைய முயற்சிகளை தொடரலாம். ஸோ அதுக்குமே நமக்கு ஃபேவரா இருக்கு.
ஓரளவு மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எவ்வளவோ பெட்டரா தான் இருக்கு, ஒன்றும் பெருசா மைனஸ்லாம் இல்ல. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துல உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்து வந்த அதிகப்படியான பிரச்சனைகள்லாம் இப்ப குறைஞ்சிரும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி விலகுது. அடுத்தது ஒரு 140 நாட்களுக்கு அர்த்தாஷ்டம சனியுடைய தொந்தரவு பெருசா இருக்காது. அதே உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதத்துல மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துருவாரு. சோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா இந்த மாதத்துல செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல டிராவல் பண்ணுவாரு. ஆகவே இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா அவேர்னஸா இருக்கிறது சிறப்பு. இந்த உணவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. நல்ல சுத்தமான உணவு முறையை பராமரிக்கிறது நல்ல பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா மெயினா பார்த்தோம்னாக்கா 9ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் கன்ஜெக்ஷன் ஆகுது. ஆகவே தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், தந்தையாருடைய மன ஆரோக்கியம் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தும். தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. தந்தையாரோட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. தந்தையாரோட மன ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை செய்யாம இருக்கிறது நல்லது. ஆகவே தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினா அதுவுமே நமக்கு ஒரு ஃபேவரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்ததாக தாய் சார்ந்த விஷயங்கள்ல இப்போ ஒரு நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும். தாயாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, தாயாரோட இருந்து வந்த தேவையற்ற மன வருத்தங்கள், அது மட்டும் இல்லாம தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே ஓவராலா குறையும். தாயாருடைய சூழ்நிலையும் தாயாருடைய மன ஆரோக்கியமும் இப்போ வலிமை பெற ஆரம்பிக்கும். இதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல இந்த மாதத்துல மெயினா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் வந்துட்டு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், இதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்துட்டு ராகு பகவான் தான் 5ஆம் இடத்துல கொஞ்சம் வீக்கா இருக்காரு. அதை மட்டும் கொஞ்சம் வாட்ச் அவுட் பண்ணிக்கிறது சிறப்பா இருக்கும். மற்றபடி பெரிய அளவிலான உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இந்த மாதத்துல எதுவும் இல்ல. அதுலயும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு புதன், சுக்கிரன் எல்லாம் டிரான்சிட் ஆயிடுவாங்க. ஆகவே மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ பணி நிமித்தமா அதிகமா டிராவல் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. முடிந்த அளவுக்கு இந்த அலைச்சல் திருச்சல் அதிகமா டிராவல் பண்றது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் மன அமைதியோட ஆரோக்கியத்தோட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கேர் எடுத்து மூவ் ஆன் பண்றது ஒரு பெட்டரான ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். ஃபைனலா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது விரையாதிபதி சுக்கிரன் 9ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த இடங்கள்ல இந்த மாதத்துல டிராவல் பண்ணுவாரு. 11ஆம் இடத்துல கேது. ஏதோ ஒரு வகையில நமக்கு பொருளாதாரத்தை அப்படியே பெரட்டி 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 ஓரளவுக்கு கஷ்டம் தெரியாம மூவ் ஆன் பண்ணிருப்பாரு. இப்போ விரையாதிபதி 10ஆம் இடத்துக்கு வராரு. ஆகவே தொழில் நிமித்தமா இன்வெஸ்ட்மெண்ட், அதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்துல போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல தேவையற்ற விரைய செலவுகளை கம்மி பண்ணிக்கிறது சிறப்பு. ஆடம்பரமான செலவுகளை கம்மி பண்ணிக்கிறது சிறப்பு. மேலும் இந்த மாதத்துல பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு வளர்ச்சி நிச்சயமா இருக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு தேவையான பொருளாதாரம் உங்க கைக்கு வந்து சேரும். அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. ஓவரால் அந்த ஆடி மாதம் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு எவ்வளவோ ரிலீஃப்மெண்ட் தான் கொடுக்குது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி கொஞ்ச நாளைக்கு நமக்கு பெருசா தொந்தரவு பண்ணல. அதனால நிச்சயமாக இந்த மாதத்துல நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும். நிறைய முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை இந்த மாதத்துல அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.